ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
அன்பு குழந்தையே, இந்த உலகமே அழிந்தாலும் உன் தாயானவள் என்னுடைய வாக்கு ஒரு நாளும் பொய்க்காது. ஏனென்றால் உன் அம்மா உனக்கு தர இருப்பது ஆறுதல் வாக்கு கிடையாது, உனக்கு தருவது சத்திய வாக்கு. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக வெற்றியை கொடுக்க வேண்டும் என்று என் முன்னால் நீ நிற்கின்றாய். ஆனால் அது வெற்றியை தரவில்லை என்றவுடன் என் குழந்தைக்கு மனதிற்குள் ஏற்படுகின்ற அத்தனை கஷ்டங்களும் உன்னால் அனுபவிக்க முடியாத வேதனையாக இருந்து கொண்டிருக்கிறது. என் குழந்தையே, நம் தாய் நமக்கு நம் வாழ்க்கையை நல்லபடியாக மீட்டு கொடுப்பாள் என்ற நம்பிக்கையோடு என்னை நோக்கி பார்க்கின்றாய். நம் தாயானவள் நமக்கு தருவாளா மாட்டாளா, நம் வாழ்க்கையை நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவாளா மாட்டாளா என்ற சந்தேகத்தோடு என்னை பார்க்காமல், என் பிள்ளை நிச்சயமாக அம்மா என்றேனும் ஒரு நாள் நம் வாழ்க்கையை மாற்றி கொடுப்பாள் என்ற நம்பிக்கையோடு நீ என்னை பார்க்கின்றாய். உன்னுடைய இந்த நம்பிக்கை பார்வைதான் இந்த தாயானவள் அருகில் உன்னை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. அம்மாவின் அன்பு அத்தனை எளிதாக யாருக்கும் கிடைத்து விடாது. உனக்கு கிடைக்கிறது என்றால் அதை நீ எந்த அளவிற்கு நல்லபடியாக காப்பாற்ற வேண்டும் என்று ஒரு முறை சிந்தித்து பார். இந்த தாய் ஒவ்வொரு முறையும் உன்னை காண வரும்பொழுதும் நீ மன கலக்கத்தில் தான் நின்று கொண்டிருக்கிறாய். கண்களில் கண்ணீர் வெளியே வந்து விடலாமா, உள்ளே சென்று விடலாமா என்கின்ற எண்ணத்தில் நின்று கொண்டிருக்கிறது. கண்ணீரை வெளியே சிந்தினால் நம் தாயானவளுக்கு பிடிக்காது என்ற எண்ணமும் உனக்குள் இருக்கிறது. என் தங்கமே, உன்னுடைய இந்த எண்ணம் இந்த தாயின் மீது நீ வைத்திருக்கின்ற அன்பினை நிச்சயமாக எனக்கு உணர்த்துகிறது. என் குழந்தையே, நீ வருத்தப்படாதே. உன் வாழ்க்கை இப்படியே இருந்துவிடுமா என்று நீ நினைத்து வேதனைப்படாதே. எல்லாவற்றிற்கும் ஒரு மாற்றம் என்ற ஒன்று இருக்கின்றது. இந்த மாற்றம் உன் வாழ்க்கையில் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. அதனால் என் குழந்தையே, மாற்றத்தை எதிர்நோக்கி நீ நின்று கொண்டிருக்க வேண்டுமே தவிர இந்த வாழ்க்கையை நீ இழந்துவிட நினைக்க கூடாது. நீ பயந்து போய் வாழ்க்கையை விட்டு ஒரு நாளும் ஓடி ஒளிய நினைக்காதே. கஷ்டங்களை கொடுத்தவர்கள் யாராக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். இன்று அவர்களின் நிலைமை எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். யாரை பற்றியும் நினைக்காமல், யாருடைய மனதை பற்றியும் சிந்திக்காமல் உன்னுடைய வாழ்க்கை என்னவோ அதை பற்றி மட்டுமே நீ சிந்தித்துக் கொண்டிருந்தால் போதும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை இன்று எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்று நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இது தெரிந்தாலாவது நீ சந்தோஷமாக இருப்பாய் என்று ஒரு முறை சிந்தித்துப்பார்.
என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உன்னை அழைத்து சென்று கொண்டிருக்கின்ற பாதையில் உனக்கு நிச்சயமாக கரடு முரடான கற்கள் அதிகமாக தான் இருக்கிறது. நான் உன்னை அதை தாண்டி செல்ல வேண்டும் என்று ஒருபோதும் சொல்ல மாட்டேன். என் குழந்தையே, அந்த கற்களை எல்லாம் நீ தாண்டவே வேண்டாம். நீ ஒதுங்கி சென்றுவிடு என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, அடுத்தவர்களை காயப்படுத்துவதற்கென்றே ஒரு கூட்டம் நின்று கொண்டிருக்கிறது. அந்த கூட்டத்தை ஒருபோதுமே நீ தாண்ட வேண்டும் என்றோ அவர்களின் ஒருவரின் கேள்விக்கு பதில் சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும் என்றோ உனக்கு அவசியம் கிடையாது. அவர்களை ஒரு ஓரத்தில் வைத்துவிட்டு நீ ஒதுங்கி செல்ல வேண்டும் என்றுதான் அம்மா உன்னிடத்தில் சொல்கிறேன். என் தங்கமே, நிச்சயமாக ஒரு முறை நீ இது போன்று செய்து பார். உனக்கு இருக்கின்ற கவலைகள் எல்லாமே இது போன்ற மனிதர்களை எதிரெதிராக நின்று சந்திப்பது மட்டும்தான். அவர்களை சந்திப்பதையே நீ விட்டுவிட்டால் உனக்கு எதுவுமே பெரிதாக தோன்றாது. வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாமே உன்னை விட்டு தானாகவே சென்றுவிடும். உன் தாயானவள் உனக்கு துணையாக இருக்கின்றாள். நீ தெய்வத்தையே துணையாக கொண்டிருக்கிறாய் என்பதை முதலில் புரிந்து கொள். நீ எதை நினைத்து என் வாக்கினை கேட்கின்றாயோ எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் தெரியும், என் குழந்தையின் மனநிலையை மாற்றுகின்ற வல்லமை எனக்கு இருக்கிறது என்று. என் பிள்ளை படுகின்ற வேதனையில் இருந்து என் குழந்தையை என்னால் மீட்டெடுக்க முடியும் என்று. எந்த சூழ்நிலையில் என் பிள்ளை இந்த கஷ்டத்தில் தவித்து கொண்டிருக்கின்றாயோ அதிலிருந்து உன்னை வெளியே மீட்டெடுக்க முடியும் என்று எனக்கு நன்றாக தெரியும். என் பிள்ளையே, இதிலிருந்து உன்னை வெளியே கொண்டு வர முடியும் என்று எனக்கு இருக்கின்ற நம்பிக்கை உனக்கும் இருந்தால் எளிதாக எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நம்பிக்கை எனக்கு மட்டும் இருந்து நீ சந்தேகத்தில் இருப்பாயானால் சற்று தாமதமாக தான் எல்லாம் நடக்கும். அந்த தாமதத்தை நீ ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். நம்பிக்கை என்ற ஒன்று என்னாலும் உனக்குள் துளிர்விட்டு நிற்க வேண்டும். யார் உன் மனதை அங்கே காயப்படுத்தினாலும், யார் உன்னிடத்தில் இது நடக்காது அது நடக்காது என்று கூறினாலும் அதிலிருந்து நீ பின்வாங்காமல் நிச்சயமாக நான் நடத்தி காட்டுவேன் என்ற நம்பிக்கையோடு நீ வெற்றி நடை போட வேண்டும். உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டும். இந்த காலம் உனக்கு என்னவெல்லாம் சொல்லித்தர காத்து கொண்டிருக்கிறது என்பதை நீ எதிர்நோக்கி நிற்க வேண்டுமே தவிர ஒருபோதும் பயந்து ஓடி ஒளியக்கூடாது. சொல்லி தருவது எல்லாம் நமக்கானது, நம்முடைய வாழ்க்கை என்று அதனை எதிர்கொள்ள பழகு. என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள, பல பிரச்சனையாக இருந்தாலும் அதை தீர்க்க வேண்டும் என்று அடுத்த அடியை நீ எடுத்து வைக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் இதோடு உன் வாழ்க்கையை நிறுத்திவிடக் கூடாது. கஷ்டங்களும் சோதனைகளும் வாழ்க்கையில் அதிகமாக வருகிறது என்று ஒரு நாளும் வேதனைப்பட்டு நின்று விடாதே. இந்த அம்மா உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளையும் உனக்கானதாக நான் மாற்றிக்கொண்டே இருக்கிறேன். முதலில் சிறு சிறு மாற்றங்கள் உன் கண்களுக்கு தெரியாது.
அதை உன்னால் உணர்ந்து கொள்ளவும் முடியாது. ஆனால் பெரிய மாற்றங்கள் பெரிய மாற்றங்களாக வரும் பொழுது அவை எல்லாவற்றையும் நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். நம் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள், எத்தனை எத்தனை கஷ்டங்கள், இவையெல்லாம் தாண்டி நம்மை இந்த நிலைமைக்கு நம் தாயானவள் கொண்டு வந்திருக்கிறாள் என்று என் பிள்ளை சோகங்கள், வேதனைகள், கஷ்டங்கள் என்று சொல்லாமல் எல்லாமே மாறி சாதனைகளாக இந்த வாழ்க்கை மாறும் என்று நீ எண்ண வேண்டும். உன் மனது என்ன நினைக்கின்றதோ அதுதான் உன்னுடைய வாழ்க்கையாக மாறும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் உனக்கு சாதகமாக இருக்கும் என்று நீ மனதார நம்பு. எத்தனை தொலைவில் இருந்தாலும் இந்த தாயானவள் உன்னை நிச்சயமாக காத்திடுவாள் என்பதை நீ தெளிவாக உன் மனதிற்குள் பதியவை. என்னவாக இருந்தாலும் தெய்வம் நமக்கு துணையாக இருக்கின்ற பொழுது யாராலும் நம்மை எதுவும் செய்துவிட முடியாது என்பதை ஆழ் மனதிற்குள் புரியவை. இவை எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்குமே தவிர ஒருபோதும் இந்த வாழ்க்கையை உன்னிடத்தில் இருந்து பறித்து விடாது. என் குழந்தையே, மனம் முழுக்க இந்த தாயினை நினைத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் வெற்றி என்ற ஒன்று உனக்காக இருக்கிறது என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உன்னை நிச்சயமாக நல்ல நிலைமைக்கு மாற்றி கொண்டு வரதான் போகிறது. நான் உன் வாழ்க்கையில் இருக்கிறேன் என்பதை முதலில் நீ முழுமையாக நம்பு. அதன் பிறகு மற்ற விஷயங்களை நீ தானாகவே பார்த்து கொள்வாய். தெய்வ சக்தி உடன் இருக்கிறது என்பதை உனக்கு தெரிந்து விட்டால் உனக்குள் தானாகவே சக்தி வந்துவிடும் அல்லவா? உன்னால் முடியும் என்ற நம்பிக்கை ஊற்று உனக்குள் பெருகெடுத்து ஓட ஆரம்பிக்கும். என் குழந்தையே, மற்றவர்களின் பேச்சினை கேட்டு வாழ்க்கையில் ஒருபோதும் எந்த தவறையும் செய்து விடாதே. உனக்கென்று சொந்த மனது இருக்கின்றது அல்லவா? அதனால் அதை வைத்து நீ உன்னுடைய வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டுமோ அதை சரியாக செய்ய முடிவெடு. எல்லா நாட்களிலும் உன்னுடைய வாழ்க்கை உனக்கானதாக இருக்கும் என்று எதிர்பார்க்காமல் எல்லா நாளையும் எனக்கானதாக நான் மாற்றிக்கொள்வேன் என்ற நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ அடியெடுத்து வை. இந்த தாயானவள் தினமும் உன்னோடு பேசுவதற்காக நிச்சயமாக ஏதாவது ஒரு பலனை நீ எனக்கு கொடுக்க வேண்டும் என்றால் அது என்ன பலன் தெரியுமா? என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற அத்தனை குழப்பங்களும் நீங்கிவிட்டது. என்னால் எந்த காரியத்திலும் பின்வாங்காமல் முன்னோக்கி நடக்க முடியும். யாருடைய பேச்சுக்களுக்கும் செவிசாய்க்காமல் நான் வெற்றியை நோக்கி பயணிப்பேன். யாராலும் என்னை அத்தனை சுலபமாக வீழ்த்திவிட முடியாது என்ற பலனை உன் மனதிற்குள் ஏற்பட்டிருக்கின்ற அந்த தைரியத்தையும் நீ எனக்கு கொடுக்க வேண்டும். என் பிள்ளை இந்த நிலைமைக்கு மாறியிருக்கிறது என்றால் அதுதான் உன் தாயானவள் எனக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய வெற்றியாகும். வாழ்க்கையில் இத்தனை சோதனைகளையும் கடந்து நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அம்மா.
என்னுடைய வாக்கினை கேட்டு இன்று ஒரு முறை நீ இப்படி சொல்லி விடுவாய் என்றால் அதுவே இந்த அம்மாவை உன்னிடத்தில் மேலும் மேலும் பேச வைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. உனக்கு என்ன வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்கின்றாயோ அதை நான் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. உனக்கு கால தாமதம் ஆகலாம், ஒரு நாளும் அது தப்பாது. என் அன்பு பிள்ளைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.